வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. நடுநிலைமை அதிகாரத்துடைய கடைசி குறளுக்கு வந்துட்டோம். இதில் ஒவ்வொரு எல்லா குறளுமே வந்து எல்லோருக்குமே பொருந்தும்னா கூட ஸ்பெசிஃபிக்காக ஒரு பிஸ்னஸ் அட்வைஸ் கொடுக்குறார் வள்ளுவர். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பிஸ்னஸ் அட்வைஸ், ஆனால் எவ்வளோ பர்ஃபெக்டாக இன்றைக்கும் பொருந்ததுன்னு பாருங்கள். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம், வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம்போல் செயின். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பிறவும் பேணி தம்போல் செயின். வாணிகம்ங்கிற வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் உண்டு. வாணிகம்னா வியாபாரம்னு ஒரு அர்த்தம், வாணிகம்னா ஊதியம்னு ஒரு அர்த்தம். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம், ஸோ வியாபாரம் செய்பவருக்கு எது உண்மையான ஊதியம், அவர் அதில் சம்பாதிக்கக்கூடிய லாபமா அப்படின்னா இல்லை அப்படின்னு சொல்றார். பேணி பிறவும் தம்போல் செய்யும். இவர் வந்து பிறருடைய பொருளையும், அது கஸ்டமருடைய பொருளாக இருக்கலாம், இல்லை சப்ளையருடைய பொருளாக இருக்கலாம், பிறருடைய பொருளையும் தன்னுடைய பொருள் போல் பேணி பாதுகாப்பாருங்கிற நம்பிக்கை இருக்கு இல்லையா, அந்த நம்பிக்கை தான் அந்த நடுநிலைமையில் அவர் இருப்பார். அவர் கரெக்டாக ஒரு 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 பைசா கூட வாங்க மாட்டார், குறையும் வாங்க மாட்டாருங்கிற அந்த நம்பிக்கை இருக்கு இல்லையா, அந்த நம்பிக்கை ஒரு அந்த நம்பிக்கை தான் அவர் சம்பாதிக்கக்கூடிய உண்மையான ஊதியம்னு சொல்றார். ஒரு வியாபாரி சம்பாதிக்கக்கூடிய உண்மையான ஊதியம் அவருடைய அவர் அவர் பெறக்கூடிய நம்பிக்கை அப்படின்னு. இந்த குறளை பற்றி சிந்திக்கும் போது எனக்கு அமெரிக்கன் இன்வெஸ்டர்ஸ் ஹிஸ்டரியில் ஒரு முக்கியமான ஒரு நபரை பற்றி பேசணும்னு தோணுச்சு. ஜாக் போகல் அப்படின்னு சொல்லி, ஜான் சி போகல்ங்கிறது அவரோட பேர், ஜாக்ங்கிறது செல்ல பேர். ஜாக் போகல்ங்கிறவர் யாருன்னா, போகல் ஹெட்ஸ்னு ஒரு குரூப் இருந்தது. வேன்கார்டுங்கிற குரூ இன்னைக்கு ஆல்மோஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறவங்க எல்லா கம்பெனியும் போடுற ஃபோர் ஒன் கே எல்லாம் பார்த்தீங்கன்னா the number one quality company to invest in America வந்து வேன்கார்டு குரூப்னு சொல்லுவாங்க. அவங்க வெறும் இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் மட்டும்தான் பண்ணுவாங்க. இண்டெக்ஸ் ஃபண்டுனா ஒரு ஃபண்டை கிரியேட் பண்ணி, இப்போ ஒரு நூ அமெரிக்காவுடைய டாப் ஐநூறு கம்பெனியை செலக்ட் பண்ணி ஒரு இண்டெக்ஸ் கிரியேட் பண்ணிக்கிறது. எல்லா ஐநூறு கம்பெனிலையும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க இன்வெஸ்டிங்க்கு பெரிய ஆராய்ச்சியெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஒரு ஒரு கம்பெனியை வச்சுக்கிட்டு ஒரு கம்பெனியை எடுத்து அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. அதுக்காக எந்த ஃபீஸும் சார்ஜ் பண்ண மாட்டாங்க. ஒரு லோவஸ்ட் ஃபீஸ் சார்ஜ் பண்ணிவிட்டு டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணுவோம், டாப் டூ ஹண்ட்ரட்ல பண்ணுவோம். அந்த மாதிரி மல்டிபிள் ஃபண்ட்ஸ் வச்சுருக்காங்க. ஒரு க்ரைட்டீரியா வச்சு தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த கான்செப்டை கண்டுபிடிச்சதும், இந்த கான்செப்டை வச்சு முதல் ஃபண்டை கிரியேட் பண்ணதும் இந்த ஜாக் போகல். இவர் இந்த கம்பெனியை கிரியேட் பண்ணும்போதே ஒரு அற்புதமான இதுனா, இந்த கம்பெனியோட இன்னைய மதிப்பு செவன் ட்ரில்லியன் டாலர்ஸ் அப்ராக்சிமேட்டாக. செவன் ட்ரில்லியனில் ஒரு ஜென்ரலாக ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சார்ஜ் பண்ணக்கூடிய பணம் ஒரு பர்சன்டேஜ் ஃபீ சார்ஜ் பண்ணுவாங்க.
செவன் ட்ரில்லியனுக்கு ஒரு பர்சன்டேஜ் சார்ஜ் பண்ணால் செவன்ட்டி பில்லியன் டாலர் அவர் சம்பாதிச்சிருக்கலாம். ஆனால் சம்பாதிக்கல. அவர் வந்து வெறும் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் சேலரி தான் அந்த எடுத்துக்கிட்டார். அவர் வந்து அந்த அந்த பணம், அந்த லாபம் அந்த மக்களுக்கே போகிற கிட்டத்தட்ட ஒரு கூட்டுறவு சொசைட்டி மாதிரி ஒரு நான் ப்ராஃபிட்டாக இந்த கம்பெனியை உருவாக்கியிருக்கார். அதனால் அந்த வர்ற லாபம் அதில் இருக்கிற மற்ற யூசர்ஸ்க்கே வந்து லோவர் ஃபீஸ் மாதிரி போயிடும். லாபம் வந்து பிரித்து கொடுக்கப்படும். அப்படி உருவாக்கப்பட்ட ஒரு கம்பெனி. உருவாக்கும் போது அவரை ரொம்ப கிண்டல் பண்ணவங்கெல்லாம் நிறைய உண்டு. போகல்ஸ் போலீஸ் சொல்லி கிண்டல் பண்ணவங்கலாம் இருக்காங்க. ஆனால் வாரன் பஃபட் ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், ஒரு அமெரிக்காவில் ஒரு இன்வெஸ்டர் ஒருத்தருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் கொடுத்த ஒருத்தருக்கு செலவு வைக்கணும்னா அது வந்து போகல் அப்படின்னு. ஏன்னா அத்தனாயிரம் கோடி மக்களுக்கு வந்து அவருடைய அத்தனாயிரம் கோடி வந்து திருப்பி கொடுக்கப்பட்டிருக்கு, இன்வெஸ்டர்ஸ்க்கே திருப்பி கொடுக்கப்பட்டிருக்கு. இது அவர் ஏன் செய்தார் அப்படின்னா அவருக்குள்ள இருக்கிற ஏதோ ஒரு ஒரு நடுநிலைமை இல்லையா. கிட்டத்தட்ட அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் கிரேட் டிப்ரெஷன் காலகட்டத்தில் பிறந்து வளர்ந்த ஒரு கிட்டாக வளர்ந்த ஒரு ஒருத்தர். அந்த அதாவது சொந் தான் தன்னளவில் பண கஷ்டத்தை பார்த்த ஒரு குடும்பத்திலேருந்து வர்றவங்க, அவங்களால வந்து பிறருடைய வலியையும் ஒரு கட்டத்தில் புரிஞ்சிக்க முடியுது. எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணணும், எல்லாருமே இந்த மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் போய் சேரணும்னு நினைச்சு அப்படி சொல்கிற ஒருத்தரை தான் வள்ளுவர் இதில் அந்த அந்த நடுநிலைமையை தான் வள்ளுவர் இதில் சொல்கிறார். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம், அது அவர் சம்பாதிக்கிற பணம் அல்ல, பேணி பிறவும் தம்போல் செய். இவர் தன்னுடைய பொருள் பிறருடைய பொருளையும் தன் பொருள் பார் பொருள் போல பேணுவாருங்கிற நம்பிக்கை. சிந்திக்கலாம் நண்பர்களே. மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.